డాడీమా రాంగ్ ఇవి అన్నీ ఆఫ్ చేయాలి.
ம்.
ఇవి వేసేసి ఇవి రెండు ఆఫ్ చేయాలి.
అది నిలిపేయి కావాలంటే పోయి.
నేను ఇటు పెట్టుకుని ఎట్ట నిలిపేది, ఎట్ట ఆన్ చేసేది? ఇప్పుడు కాదు, తర్వాత చెయ్యి అట్ట చెప్తాను ఇప్పుడు.
సరిపోను. ఓకే.
நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கேன். இப்பதான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன்?
ఎరా.
இறால், இறால் கிரேவி. ஹலோ சிஸ்டர், என்ன சாப்பிட்டாச்சா? ஜஸ்ட் now அகில் சாப்பிட்டுட்டு கையை கழுவி பிளேட் அடி வச்சு டக்குன்னு வந்துட்டேன் லைவ். அடுத்த கணம் ஒரு நிமிஷம் தவறல, ஏன்னா தவறுனா தூங்கிடுவேன். நம்மளை பற்றி நமக்கு தெரியுமே, அதனால தான்.
எப்படி?
Thank you for like போட்டதுக்கு.
ah.
அதனால எக்காரணத்தை கொண்டு அந்த மாதிரி செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டோம்ல, சும்மா அதிருது இல்லை. ராகுல் தம்பி வணக்கம், நல்லா இருக்கீங்களா தம்பி? சாப்பிட்டேன், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அகில் வந்து fish curry and fish fry சொல்லிட்டார். தீபக் தம்பி நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஜிபி முத்து சிஸ்டரா? அடடா அடடே, யாருப்பா நீங்கள்? வா ராம், சாப்பிட்டே ராம்? தூங்குடா கைக்குள்ள, இன்னுமா முழிச்சுக்கிட்டு இருக்க, தூங்கு அப்படின்னு நமக்கு சொல்ல டைலாக்கே இருக்காது அகில். உண்மையிலே சொல்றேன் பாரு, இந்த இடத்துல இதை சொல்லிடுறேன். என் கூட வந்து யாருமே தூங்க முடியாது. என் பக்கத்துல ஐ மீன் நான் இந்த ரூம்ல படுத்துருக்கேன்னா பக்கத்து ரூம்ல கூட படுக்க முடியாது. ஆனா மாமா மட்டும் இத்தனை காலமும் என் கூடவே இருந்து நான் கேட்டிருக்கேன், டேடிமா நான் ரொம்ப கொரட்டை விட்டுருக்கேன் டேடி. எப்போ இது நடக்கும்னா எனக்கு ஓவரா கோல்ட் ஆகிடும், எனக்கு மூச்சு விட முடியாது, எனக்கு அதிகமாக வந்து வீசிங் ப்ராப்ளம் மாதிரி எடுத்துரும். வீசிங் கிடையாது, பட் அந்தளவுக்கு ஹெவி கோல்ட் ஆகிடும். அந்த டைம்ல என்ன ஆகிடும்னா ரொம்ப மூச்சு விட மாட்டேங்காது. அப்போ மூச்சு விடும்போது மூச்சு திணறும் இல்லையா, அப்போ அது கொரட்டையா சவுண்டு கேட்கும் மூச்சு விட முடியாமல் இருக்கும்போது. அப்போ ரொம்ப சவுண்டா எனக்கு மூச்சே வந்து விட முடியாது என்னால். அதனால வாய் வழியாக தான் மூச்சு விடுறேன். அப்போ சவுண்ட் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை வந்து ஒரு 2, 3 வாட்டி என்ன ஆச்சுன்னா, எங்கள் ஃபேமிலியோட போயிருந்தப்போ எனக்கு உடம்பு சரியில்லை. அப்போ இவங்க கிடையாது. அப்போ என் பக்கத்தில் அக்கா பசங்களாம் படுத்திருக்கும் போது எல்லாருமே செஞ்சு கிண்டல் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டாங்க. ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு மாமாவா மாமா குட்டி சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு என்னை கிண்டல் பண்ணாங்க. என்ன என்னான்னு கேட்டப்போ, எப்படி கொரட்டை விடுறப்போ சவுண்டை பார்த்தியா, வண்டி பஸ்ஸு ஓடுற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. அப்போ அடுத்த செகண்ட் எனக்கு என்ன தோணுது தெரியுங்களா, அவங்க என்னை கிண்டல் பண்ணாங்களோ இல்லாட்டி ரெக்கார்ட் பண்ணிட்டாங்கன்ட்டு கோவமோ அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவுமே இல்லை. எனக்கு டக்குன்னு ஃபோன் எடுத்து நான் இவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், டேடிமா நான் ரொம்ப சவுண்டாக கொரட்டை விடுறேன்னா உனக்கு தூங்க முடியல, மூச்சு திணறதுனால அப்படி பண்ணுறேன், உனக்கு எதாவது கஷ்டமாக இருக்கா? நான் அப்போ அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்பயாச்சும் ஒரு டைம் நீ உனக்கு ரொம்ப மூச்சு விட முடியாத டைம் நீ கஷ்டமாக திணறுவ, ஆனால் எனக்கு அது என்றைக்குமே கஷ்டமாக தெரிஞ்சதில்லை, லைட்டாக அப்படிதான் இருக்கும் அப்படின்னுவாங்க. எதுக்கு இதை நான் இங்கே சொல்கிறேன்னா, எந்த அளவுக்கு இப்போ எல்லாருமே எப்படி சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்ல மாட்டேன்.
முழுசா சொன்னேன்.
ஹாய் கமல், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ராம் என்ன சாப்பிட்டேன்? ஒர்க் என்ன ஆச்சு? அதான் மாமா மார்னிங் தூங்குறாரு. ஐயோ சரி சரி. அகில் மாமா என்ன தெரியுமா பிரச்சனை? அவங்க ஸ்டார்டிங்ல இருந்து வந்து நைட் ஷிஃப்ட் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க ஆரம்பத்துல, இப்ப இல்லை. அவங்க ஷிஃப்ட் செஞ்சு செஞ்சு அதுல இருந்து பேய் பயம் வேற கொஞ்சம் எடுத்துக்கிச்சு. கேட்டா எப்ப கேட்டாலும் பேய் இங்க போகுது, பேய் அங்க போகுது, பேய் வருதுன்னு சொல்லுவாங்க. இதனாலே நைட்டு தூங்குறதே விட்டுட்டாங்க கம்ப்ளீட்டா. இதை நான் சொன்னா நம்ப மாட்டாங்க, ஆனா உண்மைப்பா. ஹாய் எல்லாருக்குமே ஹாய், வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? Dubai brother hi. துபாயில பாத்தீங்களா? டாடி ராம் சண்டைக்கு வாங்கன்னு மாமான்னு கூப்பிடுறாரு. ஒண்ணுதான்.
சண்டைக்கெல்லாம் வர முடியாது போ. ராம்கிட்ட பேசுறதா இல்லை.
ஹாய் பிரமு பிரபு.
லைவுக்கே வர்றது இல்லை ராம், அப்புறம் எங்க போய் சண்டைக்கு போகுது?
ஹாய் வேல்முருகன், சாப்பிட்டாச்சு தம்பி? கேமரா சேஞ்ச் பண்ணுமா ஜேகே? ஆக்சுவலாக என்னன்னா நான் இங்கே உக்காந்துருக்கேன், இவங்க இங்கே இருக்கிறதால இங்கே உக்காந்துருக்கேன் ஜேகே. அங்கே போகணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். முகமே சரியில்லைல்ல. நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
போதுமே.
இதில் வேற நைட்டு பேய் கதை சொல்லு சொல்லுன்னு கேட்குறாரு. அதே தான் அதே தான், நைட்டு ஃபுல்லாக பேய் கதை. வணக்கம் மோகன் பிரதர். நைட்டு ஃபுல்லாக பேய் கதை கேட்குறது என்ன மாமா பண்ணுறது? உங்கள் தங்கச்சி கூட பேசிட்டு டைம் போயிடுச்சா? ஓ, தங்கச்சி கிடச்சிருச்சா அப்போ? பார் டாடி.
ஏன்?
சாப்பிட்டியா ஜேகே? என்ன சாப்பிட்ட? எப்படி இருக்க? இன்னைக்கு எப்படி போச்சு டே உனக்கு? Mister hi.